அதாவது கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் வந்துன்னா இந்த சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் நல்ல பலனை அடைவார்கள், எல்லா வழக்கும் தீரும். திருநள்ளாறு மாதிரி சுவாமிக்கு அம்பாளுக்கு நடுவில் சனீஸ்வரன் இருக்கு விசேஷமா. அதே பேஸில் இங்கே வச்சிருக்காங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லபடியாக அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடக்கும். இங்கே இன்னொன்று என்னன்னா, சனியோட குரு பைரவர் இங்கே இருக்காரு, பைரவோட குரு ஐயனாரும் இங்கே இருக்காரு. பூர்ண புஷ்கலாசமே சாஸ்தா. சனீஸ்வரோட குரு பைரவர், பைரவரோட குரு ஐயனார். இந்த மூணு சாமி வழிபட்டால் எல்லா காரியம் சக்சஸ் நமக்கு. குழந்தைகள் படிப்பு சம்பந்தமானதுன்னா இந்த சரஸ்வதி வேணா நல்லபடியாக நடக்கும். இந்த சுவாமி பெயர் வந்து ஆதி காயாரோகணேஸ்வரர், அம்பாள் பேர் இச்சுரசபாசினி. இங்கு வந்து சட்டநாத சுவாமி கோயில் என்றால் தான் எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா பைரவர் கோவில் இது. தேய்பிரை அஷ்டமி விசேஷமாக சகஸ்நாமங்கள் எல்லாம் நடக்கும். பைரவருக்கு தான் இந்த விசேஷமான திருவிழா நடைபெறுகிறது. பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சா பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. குரவே சர்வலோகானாம் நிஷே பவரோகிணாம் நிதியே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமஹ. சத்குரு சரணாரவிந்தியாபியா நமஹ. நாகப்பட்டினத்திலிருந்து யோ மோகன் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த சுவாமி பெயர் வந்து ஆதி காயாரோகணேஸ்வரர், அம்பாள் பேர் இச்சுரசபாசினி. அதாவது கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் வந்துன்னா இந்த சுவாமிக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் எல்லா இதுவும் நல்ல நல்ல பலனை அடைவார்கள், எல்லா வழக்கும் தீரும், நல்ல பெனிஃபிட்லாம் நல்லா கிடைக்கும். இந்த சுவாமியை வணங்கினா நல்லபடியாக எல்லாம் நடக்கும். அப்புறம் வந்து திருநள்ளாறு மாதிரி சுவாமிக்கு அம்பாளுக்கு நடுவில் சனீஸ்வரன் இருக்குது விசேஷமாக. அதே பேஸில் இங்கே வச்சுருக்காங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை நல்லபடியாக அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் நடக்கும். இங்கே இன்னொன்று என்னென்னா, சனியோட குரு பைரவர் இங்கே இருக்கார், பைரவோட குரு ஐயனாரும் இங்கே இருக்கார். பூர்ண புஷ்கலாசமே சாஸ்தா. சிவ சனீஸ்வரோட குரு பைரவர், பைரவரோட குரு ஐயனார், சாஸ்தா. பூர்ண புஷ்கலாசமே சாஸ்தா சுவாமி இருக்குது. அங்கேயும் சிறப்பாக எல்லாம் நடக்க அபிஷேகங்கள்லாம் நல்லபடியாக இருக்குது. இந்த மூணு சாமி வழிபட்டால் எல்லா காரியம் சக்ஸஸ் நமக்கு. அப்புறம் கல்யாண துர்க்கைன்னு என்று இங்கே இருக்குது துர்க்கை. அது வந்து அந்த துர்க்கையை வழிபட்டால் கல்யாணம் நடக்கும், சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும், ரொம்ப விசேஷமாக கல்யாணம் நல்ல நல்லபடியாக நடக்கும். இந்த வேண்டி விரும்பினா நல்லா நல்லபடியாக நடக்கும். இங்கு வந்து சட்டநாத சுவாமி கோயில் என்றால் தான் எல்லாருக்கும் தெரியும், மக்களுக்கெல்லாம் தெரியும். ஏன்னா பைரவர் கோவில் இது. தேய்பிரை அஷ்டமி விசேஷமாக சகஸ்நாமங்கள் எல்லாம் நடக்கும்.
பைரவருக்கு தான் இந்த விசேஷமான திருவிழா நடைபெறுகிறது. சைத் சித்திரை மாதம் சைத்திரோத்சவம் என்று சொல்லக்கூடிய ச சித்திரை மாதம் நடைபெறும் திருவிழாவுக்கு சைத்திரோத்சவம் என்று பெயர். பதினாறு நாள் உற்சவம் நடைபெறும். சுவாமி வசந்தன் தேரில் தான் சுவாமி வலம் வருவார். வருஷத்துக்கு ஒரு நாள் தான் சுவாமி வந்து தேரில் வலம் வருவார். சித்திரை மாதம் அஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு தேரில் வலம் வருவார் சுவாமி. பைரவரை வணங்கினா எல்லா காரியங்களும் நடைபெறும். ச சட்டங்கள், இந்த கோர்ட்டு வழக்கு இதெல்லாம் இருந்தால் அதெல்லாம் தீர்ந்துடும். அஷ்டமி அன்னைக்கு சகஸ்ரநாமம் நடைபெறுகிறது. பிரதோஷம் வந்து நடைபெறும். பிரதோஷம் சிறப்பாக நடைபெறும். மக்கள்லாம் நிறைய பேர் வருவாங்க. நந்தி பெருமானுக்கு, சிவனுக்கு, அம்பாளுக்கெல்லாம் அபிஷேகம் நடைபெறும். ரொம்ப மக்கள்லாம் கூட்டம் ரொம்ப விரும்பி வரும். ரொம்ப விசேஷமாக நடக்கும். ஒரு நாள் தான் வருவார் சாமி தேரில், மற்ற நாள் உள்ளுக்குள்ளேயே சுற்றுவார். அதனால் ரொம்ப விசேஷமானது. ஆதி காயாரோகணேஸ்வரர் என்றால் சிவனோட பெயர் இது. புண்டரீக மகரிஷி முனிவர் தம் ரோகத்தை இறைவன்ட்ட அர்ப்பணிச்சனால காயாரோகணேஸ்வரர் என்ற பெயர் பெற்றது. அம்பாள் பெயர் இச்சுரஷபாஜினி. இச்சுன்னா கரும்பு, கரும்பினும் இனிமையான தேன்மொழியால் என்று பெயர். அதனால் இச்சுரஷபாஜினி என்று பெயர். ரோகணேஸ்வரர் புண்டரீக மகரிஷி சாவணம் செய்து தன்னை உடலை காயமில்லாமல் இறைவனிடம் ரோகத்தை அர்ப்பணிக்கிறார். அதனால் காயாரோகணேஸ்வரர் என்று பெயர் சுவாமிக்கு. சட்டநாத சுவாமி கோயில் என்றால் தான் எல்லாருக்கும் தெரியும். இந்த திருமயராஜனுடைய ப பொண்ணுக்கு பிரம்மகத்தி தோஷம் இருந்ததுனால அவர் வந்து திருமலைராஜன் தான் கோவில் கட்டினார், மாடக்கோவில் கட்டினார். வந்து அங்கே தான் திருமலைராஜன் குருக்கள் தான் முன்னாடி பூஜை பண்ணி வழி வழியாக வந்தவங்க நாங்களும் ஒருத்தராக இருக்கோம். அதனால் ரொம்ப சிறப்பாக அந்த கோவில் நன்றாக நடைபெறுது. தேய்பிறை அஷ்டமி விசேஷமாக க சகஸ்ராமம் நடக்கும். கோயிலில் வந்து ஆதி சரஸ்வதி என்ற சுவாமி இருக்கிறது. இந்த சரஸ்வதி இங்கே நம்ம கோயிலில் தான் இருக்குது. இப்போ தான் மற்ற கோயிலில் வச்சுருக்காங்க. ஆதி சரஸ்வதி பூஜை அன்னைக்கு அபிஷேகம் நடந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அர்ச்சனைகள்லாம் வந்து ப எல்லாம் நல்லா பண்ணுவாங்க. குழந்தைகள் படிப்பு சம்மந்தமானதெல்லாம் இந்த சரஸ்வதி வேணா நல்லபடியாக நடக்கும். இங்கே வந்து கிழக்கு பார்த்த சன்னதி சிவன் சன்னதி இருக்குது. கிழக்கு ராஜகோபுரம் ஒன்று இருக்குது, தெற்கு ராஜகோபுரம் ஒன்று இருக்குது. தெற்கு பார்த்த சன்னதி பைரவருக்குள்ள ராஜகோபுரம், கிழக்கு பார்த்த கோபுரம் வந்து ராஜகோபுரம் சிவனுக்குள்ளது. ஆதிகாரன் சுவாமி கோயில் எங்கே இருக்குன்னா நாகப்பட்டினத்துலேருந்து பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் அருகில் எல்ஐசிக்கு பக்கத்தாப்புல இருக்குது. லேண்டிங் மார்க் எல்ஐசி அதுக்கு பக்கத்தாப்புல இருக்குது. உள்ளுக்குள்ளேயே சட்டநாத சாமி கோயில் உள்ளே இருக்குது. தெற்கு பார்த்த கோயில் இருக்குது சட்டநாத சாமி பைரவர். வந்து இப்போ எனி டைம் காலம்புற செவன் தேர்ட்டிலேருந்து லெவன் தேர்ட்டி வரையும் நட திறந்துருக்கும். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து ராத்திரி நைன் நைன் தேர்ட்டி ஒம்பதரை மணி வரையும் கோவில் நட திறந்துருக்கும். வந்து கா வந்து நீங்கள் தரிசனம் பண்ணலாம், நல்லபடியாக நடக்கும். இன்னும் கவலைப்பட வேண்டாம், நல்லபடியாக நடக்கும். மேன்மேலும் நல்லா மக்கள்லாம் வந்து வழிபட்டு இருக்காங்க. என்னோட பெயர் யோ மோகன் குருக்கள். நான் தான் ஒரு இருபது வருஷமாக பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட number nine seven triple eight three seven four zero six. Contact பண்ணுறதா பண்ணுங்க, தரிசனம் பண்ணலாம். வந்து தரிசனம் விட்டு இறைவனோட அருளை பெற வேண்டுமா கேட்டுக்கொள்கிறேன்.